அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். TAMIL மொழியினுடைய தனித்துவம் என்று எடுத்துக்கொண்டு பார்த்தால் காலந்தோறும் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு அந்த மாற்றங்களுக்கு தகுதியாக தன்னிடம் வசதி இருப்பதை, வாய்ப்பிருப்பதை வெளிப்படுத்தி கொண்டே வரும் மொழிகளிலே தனித்தன்மை வாய்ந்ததாக TAMIL மொழியை நாம் பார்க்கிறோம். என்றும் குன்றா இளமையோடு எப்போதும் எழிலோடு ஒய்யாரமாய் நடைபோடும் TAMIL மொழி அவ்வக்காலங்களிலே இந்த மொழிக்கு தகுதியாக ஆளுமைகளை உருவாக்கி அவர்களைக் கொண்டு அந்த மொழியின் சிறப்பு நமக்கெல்லாம் வந்து சேரும்படியாக செய்வதற்கு பல்வேறு முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டுள்ளது. TAMIL அன்னையினுடைய சிறப்பை உலகறியச் செய்த ஆன்றோர் பெருமக்கள் என்றொரு பட்டியலிட்டால் அதிலே தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் கூட பலரும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் TAMIL மொழி 20ஆம் நூற்றாண்டிலே நடந்த பல்வேறு மாற்றங்களையும் கடந்து அதன் தொன்மை சிறப்பை இழக்காதபடிக்கு தொன்மையான நூல்களை ஆழ வாசித்து அதனுடைய சிறப்புகளை, தனித்துவத்தை எடுத்து காண்பிப்பதற்கென்றே வந்த அறிஞர் பெருமக்களுக்குள்ளே ஒரு முக்கியமான அறிஞர் பெருமகனார். அதிலும் இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று முத்தமிழ் நிலையிலும் நல்ல சிறப்போடு விளங்கிய ஒரு கலைஞர் பெருமகனாரை குறித்துத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். க. வெள்ளைவாரணனார் என்று அறியப்படும் இந்த அரும்பெரும் TAMIL புலவர் 1917ஆம் ஆண்டு திருநாகேஸ்வரம் பகுதியிலே பிறந்தவர். இவருடைய தந்தையார் கந்தசாமி முதலியார், தாயார் அமிர்தம் அம்மையார். பாரம்பரியமாக நெசவுத் தொழில் செய்து வந்த சத்திரிய குலத்தில் வந்த செங்குந்த கைகோளர் மரபிலே வந்தவர்தான் வெள்ளைவாரணனார். சிறுவயதில் பண்டைய மரபின்படி அங்கே இருந்த பள்ளிக்கூடத்திலே தம்முடைய ஆரம்பகால பள்ளி படிப்பையெல்லாம் முடித்து கொண்டவர். அதன் பிறகு தேவார திருமுறைகளை இசையோடு பாரம்பரியமான முறையிலே பாடுவதற்கு தகுதியாய் திருப்பெருந்துறை மாணிக்கவாசகர் பெருமானார் பேரிலே இயங்கி வந்த பாடசாலையிலே பயின்று தேவார திருமுறைகளை இசைகூட்டி பாடும் ஓதுவார் நெறியை மிகச்சீரிய முறையிலே அறிந்து கொண்டார். மாணவராக இருந்தபோதே தமிழிசையின் தொன்மையும் இசையின் நுணுக்கங்களையும் அதிலும் தேவார பதிகங்கள் அமைந்திருக்கக்கூடிய பண் அமைப்பிலும் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்து ஆராய்ச்சி நோக்கோடே அதை பார்க்கத் தொடங்கினார். அதெல்லாம் தான் அவருடைய பிற்காலத்திலே எல்லா நூல்களையும் ஆராய்ச்சி நோக்கிலே அணுகுவது, அதனுடைய வரலாற்று சிறப்பை அறிந்து கொள்வது, வரலாற்றிற்கு ஒரு முக்கியத்துவம் தந்து மொழியின் சிறப்பை, தொன்மையை வரலாற்றின் மூலமாக அறிந்து கொள்ள நூல்கள் இயற்றிய அவருடைய பெருமைக்கும் புலமைக்கும் அடிகோலியது.
இந்த நிலையில் இசைத்தமிழ் மரபில் மிகவும் தொன்மையானதாய் கருதப்படும் பண் இசை அமைப்பிலே தேவார பதிகங்களை பாடும் ஓதுவார் பயிற்சி பெற்ற இவர் தமிழ் மொழியின் பால் ஈர்க்கப்பட்டது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். அதனால்தான் தம்முடைய அடுத்த கட்ட வாழ்க்கை நிலைக்கு அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்து வந்த தமிழ் பண்டிதருக்கான பரீட்சையிலே முதல் நிலையில் தேர்ச்சி பெற்று தஞ்சாவூரை அடுத்திருக்கும் கரந்தையில் இயங்கி வந்த தமிழ்க் கல்லூரியிலே விரிவுரையாளராக பணியில் சேர்த்து கொள்ளப்பட்டார். ஆரம்ப காலத்தில் தமிழில் நல்ல ஈடுபாடோடு இருந்த இவர் சிறுகச் சிறுக இவர் எழுத்தின் மூலமாக பிரபலமடைய இவருடைய பெருமைகள் எல்லோருக்கும் சென்றடையும்படியாய் அமைந்தது. இவருடைய முனைவர் பட்ட ஆய்விற்கான தலைப்பாக தொல்காப்பியம் நன்னூல் எழுத்ததிகார ஒப்பீடு என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டு இரண்டு தொன்மையான இலக்கண நூல்களாகிற தொல்காப்பியத்திலும் நன்னூலிலும் எழுத்ததிகாரம் குறித்து வரக்கூடிய செய்திகளை ஒப்பிட்டு பார்த்து பேசும் நிலைக்கு இவருடைய ஆய்வு உயர்ந்த ஒரு தலைப்பு, கடினமான ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு அதையும் மிகச் சிறப்பான முறையிலே செய்து முடித்தார். அதனால் இவருடைய ஆழ்ந்த தமிழ் புலமை, அதிலும் தொன்மையான இலக்கண நயம் குறித்தும் அதிலே காலந்தோறும் வந்த இலக்கண நூல்களுக்கு இடையே இருந்த வேறுபாடுகள் குறித்தும் ஒற்றுமைகள் குறித்தும் ஆய்ந்த அந்த ஆய்வு மிகப்பெரிய அளவிலே பெருமையோடு பார்க்கப்பட்டது. இவருடைய இந்த தமிழ் புலமையை, மேதாவிலாசத்தை பார்த்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவரை இணை பேராசிரியராக சேர்த்து கொள்ள வேண்டும், ஆனால் அதற்கென்று பல்கலைக்கழக அளவிலே வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய விதிகளுக்கு உரித்தான வயது இவரிடத்தே இல்லை. ஆயினும் புலமை அதற்கும் மேலேயே இருந்தபடியால் இவரை தனித்த ஒரு சிறப்பான வழக்காய் கருதி இவருக்காக வேண்டி பல்கலைக்கழகத்தில் நிலுவையில் இருந்த விதிகளை கூட தளர்த்தி கொண்டு இவரை இணை பேராசிரியர் பதவிக்கு உயர்த்தினார்கள். 1960களிலே திருமணத்திற்கு பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இணை பேராசிரியராக சேர்ந்த இவர் அடுத்திருந்த 15 ஆண்டு காலம் தொடர்ந்து தமிழ்மொழியின் பல்வேறு முகங்களையும் நல்ல புலமையோடு கூட ஆராயத் தொடங்கினார். தமிழ் இலக்கிய வரலாறு என்று இவர் எழுதிய நூல்தான் பின்னாளில் தமிழ் இலக்கியங்கள் காலந்தோறும் சங்க இலக்கிய காலத்திலிருந்து தொடங்கி ஒவ்வொரு காலமுமாக மாறி வந்த சிறப்பையும் அந்த இலக்கியங்கள் மூலமாக தமிழ் மொழி கூறக்கூடிய சமய, சமூக, சமுதாய புகைப்படங்களாக அந்த இலக்கியத்தின் வரலாற்று தொகுப்பு நமக்கு இன்றும் பயன் தரும் விதத்திலே அமைந்திருக்கிறது. ஆரம்ப காலத்திலேயே ஓதுவார் பயிற்சியில் சிறப்பு பெற்று விளங்கிய இவர் தமிழிசையின் பால் மிகப்பெரிய அளவிலே ஈர்க்கப்பட்டார். அதனால்தான் தமிழிசை குறித்து இவர் எழுதிய நூல் அதிலே தமிழிசையின் பல்வேறு அங்கங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் எடுத்து சீர்தூக்கி பார்த்து தொன்மையான இசையாகிற தமிழிசை, அதன் எஞ்சியிருக்கும் முகமாகிற ஓதுவார்கள் இசைக்கக்கூடிய பன்முறை அமைப்பு, இதன் முக்கியத்துவத்தையும் அதன் சிறப்பையும் எடுத்து கூறும் விதத்திலே அமைந்திருக்கிறது.
இவர் தமிழிசையின் பால் கொண்டிருந்த இந்த ஈடுபாட்டால் தான் விபுலானந்த அடிகள் யாழ் நூல் என்று தமிழிசை வரலாறு குறித்து இந்த நூற்றாண்டில் எழுந்த ஆகச்சிறந்த நூலை எழுதத் தொடங்கிய போது தமக்கான உதவியாளர்களுக்குள்ளே ஒருவராய் இவரையும் நியமித்துக் கொண்டார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்தபோதுதான் தில்லை பெருங்கோயில் வரலாறு என்ற ஒரு நூலையும் இவர் எழுதினார். அந்த நூலின் மூலமாய் தில்லையிலே இருக்கும் உலகப் புகழ்பெற்ற நடராஜ பெருமான் ஆலயத்தின் வரலாறு வரலாற்று பார்வையோடேயே எழுதப்பட்டிருக்கிறது. இந்தியர்கள், அதிலும் குறிப்பாக தமிழர்களுக்கு வரலாற்றில் அதிக நாட்டம் இல்லை என்று பொத்தாம்பொதுவாய் வைக்கப்படும் ஒரு குற்றச்சாட்டு விமர்சனம் நிலவி வருகிறது. ஆனால் அது அவ்வாறு இல்லை. வரலாற்றை வரலாற்று கண்ணோட்டத்திலேயே பார்த்து தரவுகளை சீர்தூக்கி அதன் உண்மை பொய்மை வேறுபாடுகளை அறிந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஆய்வாளராகவும் அறிஞராகவும் வரலாற்று துறையிலும் சிறப்பு பெற்று விளங்கியவராக நாம் திரு வெள்ளைவாரணனார் அவர்களை பார்க்கிறோம். இதன் மூலமாய் நடராஜர் ஆலயம் குறித்து அப்போது நிலவி வந்த நம்பிக்கைகள் என்ற நிலையை கடந்து அதன் தொன்மை, அது காலந்தோறும் எப்படியெல்லாம் மாறி வந்திருக்க முடியும் என்பதன் சிறப்பையும் வரலாற்று நோக்கிலே அறிந்து கொள்ள வசதியாய் அமைத்தது. இயல்பாகவே சைவ சித்தாந்த நெறியை தம்முடைய வாழ்க்கை சமய நெறியாக கொண்டிருந்த வெள்ளைவாரணனார் திருமுறைகளிலே அதிகம் ஈடுபட்டிருந்தார். அதனால்தான் பன்னிரு திருமுறை வரலாறு என்ற பேரிலே ஆகச்சிறந்த ஒரு ஆய்வு நூலையே எழுதி கொடுத்திருக்கிறார். ஞானசம்பந்தருடைய திருக்கடைக்காப்பு தொடக்கமாய் பெரிய புராணம் வரையிலுமாய் இருக்கும் 12 திருமுறைகளையும் எடுத்து ஆய்ந்து அதிலே ஒவ்வொரு திருமுறையிலும் இருக்கக்கூடிய சிறப்புகள், பாவகைகள், பண் அமைப்புகள், எதனால் இந்த குறிப்பிட்ட வரிசையிலே பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன, அடங்கன் முறை என்று அழைக்கப்படும் அந்த தொகுப்பு முறையின் சிறப்பு என்ன என்றிப்படி எடுத்து ஒவ்வொரு திருமுறையையும் சீர்தூக்கி பார்த்து அதனுடைய சிறப்புகளையெல்லாம் பட்டியலிட்டு இந்த 12 திருமுறைகளும் தொகுக்கப்பட்டதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள், சமய சமுதாய நோக்கம், ஆச்சாரியர்களை வரிசைப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த நிலை, இவற்றிற்கெல்லாமான காரணங்களை மிகவும் சீரிய முறையிலே ஆராய்ச்சி நோக்கோடு வெளியிட்டார். இப்படி இவர் செய்திருக்கக்கூடிய நூல்களுக்குள்ளே சித்தாந்த நூல்கள், திருமுறைகளுக்கு இவர் எழுதிய உரை நூல்கள் என்று சமயம் சார்ந்த நூல்களும் அதிகம் இருக்க பார்க்கிறோம். அதையும் தாண்டி தமிழிசை வரலாறு என்று இவர் படைத்த அந்த நூலின் மூலமாகத்தான் இசைத்தமிழ் வளர்ச்சி காலந்தோறும் எப்படியெல்லாம் மாற்றமடைந்து வந்திருக்கிறது, அதற்கு பங்களிப்பு யாருடைய பங்களிப்பெல்லாம் முக்கியமானதாய் கருதப்படுகிறது, அதையும் கடந்து 15, 16ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு இங்கே சமயம், சமுதாயம், கலாச்சாரம், பண்பாடு முதலியவற்றிலே ஏற்பட்ட அரசியல் சார்ந்த மாற்றங்களாலே இசைத்தமிழினுடைய வடிவம் எப்படியெல்லாம் மாற்றப்பட்டது, அது எந்த அளவில் நாம் கொள்ள வேண்டும் என்பதையும் குறித்து மிகவும் தெளிவானதொரு ஆய்வு நூலை வழங்கியிருக்கிறார். இப்படி தமிழின் இயல், இசை, நாடகமாகிற மூன்று துறைகளிலும் நல்ல மேதாவிலாசத்தோடு இவர் விளங்கியிருந்தது இவர் படைத்திருக்கும் நூல்களை வைத்து பார்த்தே அறிந்து கொள்ள முடிகிறது.
1960களுக்கு பிறகு TAMIL மொழி மிகப்பெரிய அளவிலே மாற்றங்களை, புதுமைகளை கண்டடையத் தொடங்கியது. அப்போது திரைப்படம் முதலிய துறைகளெல்லாம் பிரபலமடையத் தொடங்கியிருந்த போது வெகு மக்களுக்காக வேண்டி TAMIL நயம் கூட மாற்றப்பட்டிருந்த சூழலிலே ஏதோ ஓரிருவர்தான் தமிழின் தொன்மை இலக்கியங்களின் சிறப்பை உலகறியச் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்திலே அது குறித்தும் நூல்கள் எழுதினார்கள். அதிலே மிக முக்கியமானவராக நாம் திரு வெள்ளைவாரணனாரை பார்க்க வேண்டும். காரணம், TAMIL இலக்கண வரலாறு, TAMIL இலக்கணத்தில் தொல்காப்பியத்தின் பங்கு, தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரத்தையும் தனியே எடுத்து அதையும் ஆய்வு நோக்கிலே கண்டு இவர் வரைந்த நூல்கள் என்று பெரிய அளவிலான இலக்கண நூல்களையும் இவர் எழுதி தந்திருக்கிறார். இத்தனை சிறப்போடு பல துறைகளிலும் சிறப்பாக விளங்கிய திரு வெள்ளைவாரணனார் இங்கே தமிழகத்தில் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஏற்பட்ட இந்தி மொழி எதிர்ப்பிலும் மிக முக்கியமான ஒரு அளவிலே பங்காற்றி இருக்கிறார். அதை இவர் மிகவும் வேறுபட்ட கோணத்திலே கையாண்டிருக்கிறார். அதற்காக வேண்டி போராட்டங்கள் வெடித்த நிலையில் அதிலிருந்து மாறுபட்டு நல்ல ஒரு ஆய்வறிஞராக இவர் இலக்கண நயத்தோடு கூட அப்போது சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த திரு ராஜாஜி அவர்களுக்கு தூது நூல் ஒன்றை இயற்றினார். வெண்கோழியார் என்ற பட்டப்பெயர் புனைப்பெயர் புனைந்து அந்த நிலையிலிருந்து காக்கை விடு தூது என்ற நூல் ஒன்றை எழுதி அதிலே தமிழின் சிறப்பை அறிந்து TAMIL மொழியை எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கட்டாய பாடமாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இவர் பாடிய தூது நூல் தனித்த விதத்திலான அறிவு சார்ந்த ஒரு போராட்டமாய் மாறியது. இப்படி சமூக உணர்வோடு கூட இவர் பல நிலைகளிலும் செயல்பட்டு பின்னாளில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறையின் தலைவராகவும் உயர்ந்தார். இரண்டோரு ஆண்டுகள் தமிழ்துறையின் தலைவராக இருந்த சூழலிலே இவர் நிர்வாக குழுக்கள் பலவற்றிலும் இடம் பிடித்து அதிலும் சிறப்பான முறையிலே பணியாற்றியிருக்கிறார். இவருடைய ஓய்விற்கு பிறகு இவர் தஞ்சாவூரில் தொடங்கப்பட்டிருந்த TAMIL பல்கலைக்கழகத்தில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு, அறிவுசார் பங்களிப்பு இவருடையதாக இருக்கும்படியாய் காலச்சூழல் மாறியது. அதனால் தன் வாழ்க்கையின் இறுதி காலங்களை தஞ்சை பல்கலைக்கழகத்திலேயே கழித்தார். ஆயினும் வயோதிகத்தாலே நோய்வாய்ப்படக்கூடிய நிலையை அடைந்திருந்த போது எங்கெங்கோ பணியாற்றி முடித்த நிலையிலும் கூட தான் நித்தமும் வழிபாடு செய்து வந்த தில்லை நடராஜ பெருமானை தரிசித்துத்தான் தன்னுடைய உயிர் துறக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் தம்முடைய இறுதி காலத்தை கழிப்பதற்கு தில்லை நகரத்தை தேர்ந்தெடுத்து புனித தலமாகிற தில்லை சிதம்பர கஷேத்திரத்திற்கு வந்து சேர்ந்து அங்கேயே தன்னுடைய கடைசி காலங்களையும் கழித்தார். நாள்தோறும் நடராஜ பெருமானை வழிபடுவது, எப்போதும் சைவ சின்னங்களாகிற திருநீறு ருத்ராட்சத்தோடேயே தோற்றப் பொலிவோடு மிளிர்ந்த இவருடைய காலமெல்லாம் TAMIL உலகத்தின் மிகவும் சிறப்பானதொரு பொற்காலமாக கருதப்பட வேண்டியது. இவர் எழுதிய நூல்கள் அதிகம் பொதுமக்களால் படிக்கப்படாத நிலையிலும் கூட ஆய்வறிஞர்களாலே மிகப்பெரிய அளவில் தங்கள் ஆய்வு பாதைக்கு கைவிளக்கு போலே பயன்படுத்தப்படுவது இவர் அறிவின் முதிர்ச்சியை காட்டித் தருகிறது.
இவர் கைகொண்டிருந்த எழுத்து நடையும் கூட எல்லோரையும் கவரக்கூடிய ஒரு எழுத்து நடையாய் இருந்தது. 20ஆம் நூற்றாண்டின் முதல் மற்றும் இடைப்பகுதிகள் TAMIL மொழி பல்வேறு மாற்றங்களை அடைந்து கொண்டே இருந்த காலம். அப்படி மாற்றங்கள் நடந்தபோது தொன்மையின் சிறப்பையும் விட்டுவிடாமல் அதே நேரத்தில் எழுத்து நடை சற்றேனும் அந்த தலைமுறையினருக்கு பயன்படும் விதமாக அவர்களை எளிதில் சென்றடையக்கூடிய நடையாக இருக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டு பழைய இலக்கியங்களுக்கு உரை எழுதும் போதும் சரி, பழைய பாடல்களுக்கு உரை சொல்லும் போதும் சரி, திருமுறை முதலிய சமய நூல்களுக்கு உரை செய்த போதும் சரி, நயத்திலே எந்த விதமான மாற்றமும் வராதபடிக்கு பொருள் சிதையா நிலையிலே ஜனரஞ்சகத்திற்காக இல்லாதவற்றையெல்லாம் சொல்லாது மிகவும் நேர்மையான ஆய்வு கண்ணோட்டத்திலே இவர் நூல்களை எழுதியுள்ளார். இவர் நூல்களில் பெரும்பான்மை நாட்டுடைமையாக்கப்பட்டிருப்பதனால் அந்த நூல்கள் பலரையும் சென்றடைவதற்கான வாய்ப்போடு கூட இருக்க பார்க்கிறோம். இத்தனை சிறப்பு பெற்ற TAMIL அன்னை இந்த நூற்றாண்டில் தன்னை அலங்கரிப்பதற்காக தேர்ந்தெடுத்தார் போலே பிறந்த வெள்ளைவாரணனார் ஆகிற இந்த அறிஞர் பெருமகனாரின் சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.